3 வேளை உணவு மற்றும் தங்குமிடமும் இலவசமாக கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆட்டோமொபைலுடைய காம்போனன்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர் மற்றும் ஃபைனல் இன்ஸ்பெக்ஷனுக்கான வேலையாட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது 3 வேளை உணவு நமக்கு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தங்கும் இடமும் நமக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் போனஸ் மற்றும் இன்க்ரிமெண்ட்டும் நமக்கு இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் சேலரி 13,500 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 1 ஹவர் நம்ம ஓட்டி பார்த்தோன்னா 85 ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலையில் நமக்கு ரூம் செலவு, சாப்பாடு செலவு இல்லாததுனால இந்த சேலரி ப்ளஸ் ஓட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சம்பளம் வாங்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய திருமுடிவாக்கம் இந்த சிப்காலில் தான் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.